வணக்கம், இது the Chennai school of banking வழங்கும் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்ம சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இவை குறித்து விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் கடந்த சில தினங்களாக மழையினால் சென்னை புத்தக கண்காட்சி திடலில் இருந்து நடைபெற வேண்டிய கேள்வி நேரம் தடைபட்டிருந்தது. உள்ளரங்க நிகழ்ச்சியாக நடைபெற்றது. இன்று மீண்டும் சென்னை புத்தக கண்காட்சி திடலில், சென்னை தீவு திடலில் மக்களோடு மக்களாக இன்றைய இந்த வார வெள்ளிக்கிழமைக்கான சிறப்பு கேள்வி நேரம் நடைபெற இருக்கிறது. இன்றைய இந்த சிறப்பு கேள்வி நேரத்தில் நம்மிடையே இணையும் ஆளுமை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். வணக்கம், வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு தேர்தல், தேர்தலுக்கு முன்பு கேள்வி நேரத்திலே நானே உங்களை நேர்காணல் செய்கின்ற பொழுது, ஒருவேளை நீங்க ஜெயிச்சீங்கன்னா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஜெயிச்சீங்கன்னாலாம் இல்ல, நிக்கிறோம், ஜெயிக்கிறோம், வர்றோம், செய்யறோம் அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா பதவியேற்பது மட்டும்தான் பாக்கிங்கிற மாதிரி பேசினீங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கான எந்த வெற்றியும் பெற இயலாத நிலை. இது ஒரு நிதானத்தை உங்களுக்கு கொடுத்துருக்குதுன்னு எடுத்துக்கலாமா? இந்த தோல்வி எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லை, இது நான் இது தோல்வியா பார்க்கல, இதை ஒரு சிறப்பான தொடக்கமா பார்க்கிறேன். நான் நாங்க வந்து மேல இருந்து கீழே இறங்கல, ரொம்ப கீழே இருந்து மேலே ஏறுறோம். இப்போ இது வந்து இந்த தேர்தலை முழுக்க முழுக்க ஒரு பயிற்சிக்கான களமாகவும், எல்லாருமே நாங்கள் புதியவர்கள், மொத்தமாகவே இந்த தேர்தல் அரசியலுக்கு புதியவர்கள். அதனால இது ஒரு நமக்கு கிடைச்ச ஒரு சிறப்பான பயிற்சியா நம்ம எடுத்துக்கிறோம். இதை தோல்வியா நாம் பார்க்கல. நம்ம வெற்றியை தொடுவதற்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு, அவ்வளவுதான். அதுக்காக கூடுதலான உழைப்பை நம்ம போடணுங்கிறது நமக்கு இது படிப்பினை.
திராவிட இயக்கங்கள் இந்த மண்ணை சீரழித்து விட்டன, இந்த மக்களை ஏமாற்றி விட்டார்கள், திராவிட இயக்கங்களுக்கு இனி வந்து இங்க வேலையே இருக்காது, அவர்கள் மிக நிச்சயமாக தோல்வியை தழுவார்கள் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லி வந்த நீங்கள், அஇஅதிமுக என்ற ஒரு இயக்கம் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. மிக வலிமையான எதிர்க்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறது. ஆட்சி கட்டியில் அதிமுக, எதிர்க்கட்சி வரிசையில் திமுக. இன்ன பிற கட்சிகளுக்கான வாய்ப்பே இல்லை. முற்றிலும் கருவறுக்கப்பட வேண்டும் என்று உங்களை போல் சொன்ன சொன்னவர்கள் காங்கிரஸை சொல்லி வந்த நிலையில் அந்த காங்கிரசும் சட்டப்பேரவைக்குள் இடம்பெற்றிருக்கிறது. எனில் உங்கள் அத்தனை பேருடைய கணிப்புகளும் போராட்டங்களும் தோற்று போய்விட்டதுன்னு தான் அர்த்தம். இங்கே திராவிடத்தை வீழ்த்த முடியாது அப்படிங்கறதான இந்த தேர்தல் நிரூபித்திருக்கிறது.
இல்ல, அப்படி நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த திராவிட கருத்தியலுக்கு மக்கள் வாக்களிச்சிருக்காங்கிறத நான் அறவே ஏற்கல. அதை நீங்க சொன்னாலும் அது அது நீங்களும் உங்க ஆழ்மனை தொட்டு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்படி பார்த்தா நீங்க ஆறாவது முறையாக நீங்க அம்மையார் ஜெயலலிதாவை திராவிடத்துக்கு, நீங்க ஆரியத்துக்கு எதிராக கொண்டு வந்த திராவிடத்துக்கு நீங்க எப்படி நீங்க தலைமுறையாக ஏற்று நீங்க ஆறாவது முறையாக முதலமைச்சராக தேர்வு செஞ்சீங்கன்னா அது அது திராவிட கருத்தியலை ஏற்றதா இல்லை. இங்கே பணம், பதவி இதுதான் முதன்மையானது. அப்ப இதுல வந்து இந்த தேர்தலில் பணம் ஒரு பெரிய காரணியா இருந்திருக்குங்கிறத நம்ம யாரும் மறுக்க முடியாது.
பணம் கொடுக்கலன்னா நாம் தமிழர் ஆட்சி அமைச்சிருக்கோம்.
அப்படி கிடையாது. நீங்க பணம்ங்கிறது ஒரு பெரிய இது. மக்கள்கிட்ட நாங்க போகும்போது எங்களுக்கு கிடைச்ச வரவேற்புக்கு அது வாக்கா மாறலைங்கிறது காரணம். கடைசியில் இவர்கள் கொடுத்து பணத்தை கொடுத்து வாக்கை பறித்து கொண்டதுதான். ஆயிரம் ரூபா கொடுத்தவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க, ஐநூறு ரூபா கொடுத்தவங்க எதிர்கட்சியாக இருக்காங்க. இதுதான் இங்க இருக்குது. இப்ப இதுல வந்து இந்த தேர்தலில் வந்து நீங்க இதனாலே வந்து இந்த கட்சிகளின் ஆட்சி வந்து தர்ம நியாயத்துக்கு உட்பட்டது, உண்மை நேர்மையாக அவங்க நடத்திய நிர்வாகங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு நம்ம பேசினா அது மாதிரி பைத்தியக்காரத்தனம் எதுவும் இல்லை, அது மாதிரி எதுவும் இல்லை.
இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன் திரு சீமான். திராவிட திராவிட கட்சிகள் பணம் கொடுத்து பணம் வர திராவிட கட்சிகள் பணம் கொடுத்து மக்களை ஏமாத்துறாங்க, பணம் கொடுத்து வாக்குகளை வாங்குறாங்க, ஊழல் செய்யறாங்க, மக்களோடு எந்த இடத்துலயும் நிக்கல, மக்களின் நலன் சார்ந்து இயங்கலேன்னு நீங்க சொல்றீங்க.
நீங்க நீங்க ஊழலை ஒழிக்கணும் கொஞ்சம்.
மீண்டும் பணத்திற்காக வாக்களிக்கிறார்கள் சொன்னா அது மீண்டும் திராவிட கட்சிகள் தானே எங்க ஆட்சிக்கு வருகிறார்கள்னு சொல்றேன் நான்.
அதான் நீங்க இந்த திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொண்டு மக்கள் வாக்கு செலுத்துறாங்கிறத நீங்க திரும்ப திரும்ப அதை பதிவு பண்ணக்கூடாது. திராவிட கட்சிகள் நம்ம சொல்றது இவர்களினுடைய ஆட்சி முறையை தான் நம்ம வந்து அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறோம். இப்ப அதில் நீங்க வந்து ஊழல், லஞ்சம், இந்த மது, இந்த சாராய பொருளாதாரம், இதை அப்புறப்படுத்தணும்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மனநிலை எல்லாருக்கும் இருக்குது. அப்ப நீங்க இந்த ஊழல் லஞ்சத்துக்கு நம்ம அங்கீகரிக்கிறோமா, அதை ஏற்கிறோமா எதிர்க்கிறோமாங்கிறத நமக்கு இருக்கிற கேள்வி. அதை ஒழிக்கணும்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். இன்னைக்கு நீங்க அதை வெற்றி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியா இந்த இந்த ரெண்டு பெரும் கட்சிகள் தான் மாறி மாறி இந்த நிலத்துல ஆட்சி செய்யும் நீங்க நினைச்சீங்கன்னா அதை நான் அறவே ஏற்கல, எதிர்க்கிறேன். இன்னைக்கு நடந்திருக்கலாம், அடுத்த ஐந்தாண்டுகள்ல மக்களுக்கு நிச்சயமா ஒரு மாற்று தேவைப்படலாம். இப்ப எங்களை போன்ற புதிய சக்திகளை ஆற்றலை வந்து இவர்கள் இந்த பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி ஒருவேளை வாக்கு நம்ம இந்த வாக்கு வீணாயிருமோ, இவர்களால ஜெயலலிதாவை வீழ்த்த முடியாம போயிருமோ, இவர்களால கருணாநிதியை தோக்கடிக்க முடியாம போயிருமோ, அது அப்படின்னு நினைச்சே பல பேர் வாக்கு செலுத்தவங்க இருக்காங்க. ரெண்டு பிரிவு தான் இங்க. இன்னொரு முறை அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகிறவே கூடாதுன்னு நினைச்ச ஒரு கூட்டம், மறுபடியும் திமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்ச ஒரு கூட்டம், இதுல மாறி மாறி வாக்கு செலுத்தி கொண்டது, மறுபடியும் அதிகப்படியான பணம் விளையாடியது.
இல்ல அப்படி பார்த்தா நேரடியாக நேரடியாக பார்த்தா இந்த தேர்தல் அப்படிங்கிறது செல்வி ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மக்கள் வாக்களித்தார்கள் எடுத்துக்கிறீங்களா, அல்லது திரு கருணாநிதி அவர்கள் தோற்க வேண்டும் என்ற அடிப்படையில் மக்கள் வாக்களித்தார்கள் நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் தான் அந்த போட்டி கடுமையா நிலவி இருக்குது. அந்த போட்டி கடுமையா நிலவி இருக்குது. இப்ப நீங்க வந்து இந்த இந்த புதிய சக்திகளால இவர்களை வீழ்த்தி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட முடியுங்கிற நம்பிக்கையை மக்களுக்குள்ள நாங்க நம்ம கொண்டு போக முடியலைங்கிறத நம்ம ஒத்துக்கணும். ஆனால் அது அது நடக்காமையே போயிடாது. அது நடக்காமே போயிடாது. எல்லாருக்குள்ளேயும் ஊழல் லஞ்சத்து மேல ஒரு வெறுப்பு இருக்கு. எல்லாருக்கும் மேலேயும் இப்படி தெருவுக்கு தெரு சாராய கடையில் இருக்கேன்னு ஒரு கொதிநிலை இருக்குது. எத்தனையோ பெண்கள், எவ்வளவோ தாய்மார்கள், இந்த ரெண்டு தங்கச்சிகள் இருக்கிறாங்க, இவர் குடிச்சிட்டு வேட்டி கலண்டு விழுகுது, இப்படி படுத்து கிடக்கிறார் பாரு அப்பான்னு சொல்லி அழுதது. இந்த என்ன எண்ணற்ற தங்கச்சிமார்கள், இந்த நீங்க வந்தீங்கன்னா சாராயத்தை ஒழிப்பீங்களா, மதுக்கடையை ஒழிப்பீங்களான்னு கண்ணீரோடு கேட்டது எல்லாத்தையும் நம்ம நம்ம பாக்குறோம். ஆனாலும் அதையும் மீறி அந்த கடைசி நாள்ல வந்து மூணு நாள்ல தங்க காசு கொடுத்தது, கிராமம் கிராமமா இருபது லட்சம், பத்து லட்சம், அஞ்சு லட்சம் கொடுத்தது. அப்படி பணம் பெரிய அளவுக்கு விளையாடும் போது நீண்ட காலமா பசியோடும் வறுமையோடும் இருக்கிற நூறு நாள் வேலை திட்டம், நூறு ரூபா தான் ஒரு நாளைக்கு கூலி, அது நாற்பது ரூபா கமிஷன் போக அறுபது ரூபா தான் கிடைக்குது. அந்த மக்கள்கிட்ட ஓட்டுக்கு ஆயிரங்கும் போது அஞ்சு ஓட்டு எங்க வீட்டுல இருந்து அஞ்சு வாக்கு இருக்குன்னா ஐயாயிரம் மொத்தமா கைக்கு வரும்போது நீண்ட நாள்
இல்ல எல்லோரும் எல்லா தோல்வியடைந்த கட்சிகளும் பணத்தை கொடுத்து வந்து வெற்றியை வாங்கி விட்டார்கள் குற்றச்சாட்டை சொல்வதன் மூலமாக இல்ல அந்த அந்த அல்ல நான் சொல்றேன் நான் சொல்றேன் சரி வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கிறீங்க.
வாங்கி விட்டார்களை சொல்வதன் மூலமா என்னை பேச விடுங்க.
நான் வர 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 நான் வர வர இல்ல ரெண்டு ரெண்டு விஷயம் சீமான்.
அப்புறம் வாங்கினாங்களா இல்லையா அதை பேசுங்க.
இது வந்து அந்த அரசியல் கட்சிகளை குறை சொல்வதாக நான் எடுத்துக்கல. மக்களை வந்து நீங்க குறை சொல்றீங்க. மக்கள் வந்து காசு வாங்கிட்டு ஓட்ட போட்டுருவான்.
அதுல என்ன இருக்கு? மக்கள் ஓட்டை விற்கிறாங்க, ஆட்சிக்கு வந்தவர்கள் நாட்டை விற்கிறாங்க.
இது மக்களை கொச்சப்படுத்துறதாகாதா?
ரெண்டும் மக்களை கொச்சைப்படுத்துற உண்மையை நம்ம சொல்லணும். மக்களை வந்து இவர்கள் கெடுத்து வச்சிருக்கிறாங்கிறதா உண்மை. இப்ப நீங்க வந்து இப்ப அருகில் இருக்கிற கேரளாவுல காசு கொடுக்க போன கட்சிகளை அடிச்சு வச்சிருக்காங்களா இல்லையா? எங்க வந்து நீங்க காசு கொடுக்குறாங்கன்னு கேரளாவுல அது நடக்குதா? இந்தியாவிலேயே அதிகமா இந்த பணத்தை கொடுத்து வாக்கை பறிக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடா தான் இருக்குது. மேற்கு வங்கத்துல நடந்திருக்குது. அம்மையார் மம்தா பானர்ஜியுடைய வெற்றியை வரலாற்று வெற்றியா நம்ம பார்க்கலாம். ஏன்னா கடந்த முறை பெற்றதை விட அடுத்து கூடுதலான இடம் இருநூத்தி பத்து இடத்தை பெற்று ஒரு எதிர்கட்சியே இல்லாத நிலைக்கு வென்றிருக்காங்கன்னா அவங்களுடைய எளிமை, அவங்களுடைய உண்மை நேர்மையான நிர்வாகம் இதுக்கு கிடைச்ச வெற்றியா நான் பாக்குறேன். ஆனா இங்கே அப்படி இல்லை.
தேர்தலுக்கு முன்பு நீங்க பேசுனீங்க, ஓட்டுக்கு பணம் கொடுப்பான், இவன் வாங்கிப்பான், ஆனா வாக்கை எனக்கு தான் செலுத்துவான் நீங்க பேசுனீங்க. ரெண்டு கட்சிட்டையும் பணம் வாங்கிப்பான், ஆனா வாக்கை சீமானுக்கு தான் செலுத்துவான் அப்படின்னு நீங்க உறுதியா பேசுனீங்க. ஏன்
அந்த அந்த நம்பிக்கை வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கு.
ஏன்
நான் தோற்றது வந்து வெளியில இருந்து வேற்றுக்கரைவாசிகள்ட்ட தோக்கல, என் தாய் தந்தைகிட்ட என் அண்ணன் தம்பிகிட்ட தான் நாங்க தோற்றுருக்கோம். அதே ஒரு பயிற்சி களமா எடுத்திருக்கோம். அவங்க நினைச்சிருக்கலாம் இந்த பிள்ளைகளுக்கு வந்து இன்னும் காலம் இருக்குது, இவர்களால இவர்களால இந்த இவர்களால வந்து இந்த இந்த இரண்டு சக்தியும் தோக்கடிச்சு வென்று ஆட்சிக்கு வந்துட முடியாதுன்னு கூட நினைச்சிருக்கலாம்.
நீங்க என் தாய் நீங்க என் தாய் தந்தையர் என் தம்பி தங்கையர் என்று சொல்வது திமுக அதிமுக அல்லது மக்களையா?
பொதுவான மக்களை தான் சொல்றேன், எல்லா மக்களையும் தான் சொல்றேன். இதுல கட்சியில இருக்கிறவங்கள யாரா அந்த திமுக அதிமுக இருக்கிறவங்களா இல்ல ஜெயலலிதா கருணாநிதி உறவினர்களா? எல்லாம் எங்க உறவினர்கள் தான். ஏன் என்ன எங்க உறவினர்கள்ட்ட தான் சொல்றேன், நம்ம மக்கள்கிட்ட தான் சொல்றேன்.
இல்ல நீங்க பூரண மதுவிலக்கு, நீங்க மதுவை பத்தி பேசுனீங்க. பூரண மதுவிலக்கு அப்படிங்கறத கடந்த தேர்தலில் அஇஅதிமுகவை தவிர எல்லா கட்சிகளும் வந்து பூரண மதுவிலக்கை நோக்கி நகர்ந்தார்கள், அதை அறிவித்தார்கள். ஆனால் மீண்டும் அஇஅதிமுக வெற்றி பெறுகிறதுன்னு சொன்னா மதுவிலக்கு இந்த மாதிரியான வாதங்கள் எல்லாம் எந்த இடத்திலும் மக்களை நீங்க சொல்ற மாதிரி பெரிய அளவில் பாதிக்கல அப்படிங்கறதான கலை யதார்த்தம்.
கல யதார்த்தம் இருக்கலாம். நம்ம நான் வந்து ஒரு விஷயம் நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் சேர்ந்து செய்வதால ஒரு தவறு சரியாயிடாது. அதை நீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். மதுவே ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றா, மது அகற்றப்பட வேண்டிய ஒன்றா, இல்லை அதை அங்கீகரிக்கப்பட வேண்டிய ஒன்றா, இதுதான் நமக்கு முன்னாடி இருக்குது. ஊழல் லஞ்சம் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றா, இல்லை இதை அங்கீகரித்து ஏற்கப்பட வேண்டிய ஒன்றா, இதுதான் நம்மகிட்ட இருக்கிறது. இப்ப இதை வந்து களையிறதுக்கு என்ன, இதை மாற்றுவதற்கு என்ன வழிங்கிறதான். அவங்க வந்து படிப்படியாக அவங்களுமே வந்து ஆட்சி காலங்கள்ல பேசாத அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதல் தேர்தல் பரப்புரையிலே நான் படிப்படியாக குறைப்பேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? உளவுத்துறை சொல்லியிருக்கோம், மக்களின் கொதிநிலை மதுவுக்கு எதிரான ஒரு மனநிலை மக்கள்கிட்ட இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அதனாலதான் அவங்களுமே படிப்படியா நான் வந்தா குறைப்பேன் அப்படின்னு சொல்றது காரணம். அப்ப இதுல வந்து இந்த மது இதையெல்லாம் தாண்டி எப்படி வாக்கு பெறப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு வாக்கு பத்து வாக்குக்கு ஒரு முகவரை போட்டு அவர் கையில பணத்தை கொடுத்து, அவர் எவர் பணத்தை கொடுத்தாரோ அவரே வாக்கு முகவரா போட்டு அப்படி வந்து ஒன்றிய நகரம் கிளை பேரூராட்சி ஒவ்வொருத்தட்டையும் காசை கொடுத்து இறக்கி அப்படி கொண்டு வரப்பட்டிருக்கு வாக்கு.
சரி,
அதை அதை வந்து
நான் நான் இப்ப எப்படி எடுத்துக்கிறேன் நான் இப்படி எடுத்துக்கிறேன் ஆயிரம் ரூபாய் கொடுத்த கட்சி ஆளும் கட்சி வரிசையிலும் ஐநூறு ரூபாய் கொடுத்தவங்க எதிர்கட்சி வரிசையிலும் அமர்ந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு காங்கிரஸ் எட்டு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறாவிட்டாலும் மிக கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறது, கடுமையான போட்டியை கொடுத்திருக்கிறாங்க. மக்கள் நல கூட்டணி கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. இவர்களுக்கு அப்புறம் தான் நீங்க இருக்கிறீங்க. இவர்கள் எல்லோரும் பணமே கொடுக்கல நீங்க சொல்றீங்க, நான் எடுத்துக்கிறதா? உங்களின் மீது இல்லாத நம்பிக்கை உங்களை விட அதிகமான வாக்குகளை பெற்ற இவர்கள் மீது எந்த இடத்துல வந்திருக்கு?
இல்ல, நான் அந்த விவாதத்துக்கு அது தேவையற்றது.
இல்ல இல்ல நீங்க அந்த ஆயிரம் ஐநூறு விட்டுருங்க, மூணாவது இடம்னு ஒண்ணு இருக்குது இல்ல.
தேவை அந்த விவாதமே தேவையற்றது. பணம் கொடுத்து வாக்கு பெறப்பட்டிருக்கா இல்லையா, அதுதான் யதார்த்த உண்மையை நம்ம பேசணும்.
பணம் கொடுக்காம பணம் இந்த அதிமுக திமுக விட்டுட்டு பணம் கொடுக்காமல் வாக்குகளை பெற்ற
ஆஹ் இந்த மத்தவங்க கொடுத்தாங்க கொடுக்கலைங்கிறதுக்கு நான் வரல. அறவே காசு கொடுக்கல.
இல்ல அவங்க அவங்க அவங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு வாக்குகள் கிடைத்திருக்கிறது?
நாங்க வந்து வாக்குக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல.
அவங்க எவ்வளவு பணம் கொடுத்தாங்க?
யாரு அது நம்ம அந்த அந்த பேச்சுக்கு வரல.
பாமகவோ மக்கள் நல கூட்டணியோ
நம்ம மத்தவங்க பேசுறது பேச்சுக்கு வரல. ஆளுகிற கட்சி எதிர்கட்சி இது ரெண்டுக்குமே தான் இப்ப பேச்சு. மத்தவங்களை பத்தி பேச்சு கிடையாது. இப்ப இது திமுக அதிமுக தான் நமக்கு விவாதம். இப்ப அந்த ரெண்டு கட்சியும் காசு கொடுத்ததா இல்லையா, அதுதான் நமக்கு. நாங்க சுத்தமா நாங்க நாங்க வாங்கி இருக்கிற எந்த வாக்குக்கும் ஒரு ரூபா கூட காசு கொடுக்கல.
காங்கிரஸ்
மக்கள் தான் எங்களுக்கு காசு கொடுத்தாங்க.
காங்கிரஸ் முற்றிலும் கருவறுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னீங்க. எங்களுடைய இனத்தை அழித்து விட்டார்கள் சொன்னீங்க.
அந்த கருத்து எல்லாம் அந்த கருத்து எல்லாம் என்ன இருங்க, அந்த கரு அது இருக்கட்டும்.
எட்டு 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 இடங்களை அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
எட்டட வென்றான்னு நாளைக்கு மறுபடியும் தோக்கடிப்பா. அது அது ஒரு ஒரு அதிகப்படியான இடங்கள் எனக்கிட்ட சொல்றான். அந்த நாகர்கோயில்ல வந்து பாரதிய ஜனதா வந்துருமோன்னு நினைச்சு பயந்து காங்கிரஸுக்கு போட்டோங்கிறான். அப்படி பல இடங்கள் இருக்குல்ல, இவங்க வந்துருவாங்களோன்னு நினைச்சு இவங்களை போடுறது. அப்படி அப்படி சில.
ஆனா அதே நாகர்கோவில்ல தான் காங்கிரஸை தோற்கடித்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணனை வெற்றி பெறவும் செய்தார்கள் மக்கள்.
ஆமா, அது பாராளுமன்ற தேர்தல்ல
அதனால பாஜகவிற்காகத்தான் காங்கிரஸ் வாக்களித்தார்கள் வாதம் எந்த அளவுக்கு ஏற்புடைய வாதம்?
இல்ல, அதானே நடக்குது போட்டி. இப்ப நீங்க வந்து அங்க வந்து பாரதிய ஜனதாவா காங்கிரஸாங்கிறதான் கடுமையான போட்டி நடக்குது அங்க நாகர்கோயிலை பொறுத்த வரைக்கும். அப்ப அதான் யதார்த்த உண்மையை நீங்க பேசுங்க. கள நிலவரம் அது அதான். இப்ப இதுல வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குன்னா அதுக்காக காங்கிரஸ் பெருசா வளர்ந்துருச்சு, நீ வீழ்த்தவே முடியாதது அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஒரு நாள் எல்லாத்தையும் சரிச்சு காட்டுவோம், நீங்க பாருங்க.
தொடக்க காலங்களில் நான் பேசிய பேச்சுக்களை, குறிப்பாக பெரியாரிய மேடைகளில் நான் பேசிய பேச்சுக்களை கத்தரித்து சிலர் வந்து திட்டமிட்டே பரப்புகிறார்கள். அதுல வந்து நம்முடைய சகோதரர்களுக்கு நான் கிருஷ்ணனை பத்தி பேசினதை பரப்புறாங்க, நம்முடைய கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு ஜீசஸை பத்தி பேசினதை பரப்புறாங்க, அதுவும் எங்களுடைய அதெல்லாம் பார்த்து மக்கள் எங்களுக்கு வாக்களிக்காமல் போயிருக்க கூடும் அப்படிங்கிற துணியில நீங்க பேசுறீங்க. நீங்க பேசினது தான் அவங்க நீங்க பரப்புனாங்கன்னு வச்சுக்கிட்டா, நீங்க பேசினது தானே அவங்க பரப்புனாங்க. நீங்க பேசிய விஷயத்திலிருந்து இப்பொழுது மறுதளிக்கிறீர்களா?
மறுதளிக்கிறது இல்ல. நம்ம வந்து ஒரு ஒரு வந்து ஒரு அமைப்புல இருக்கிறோம். பெரியாரிய இயக்கங்கள்ல இருக்கும்போது பகுத்தறிவு கருத்துக்களை மத இந்த கடவுள் கோட்பாட்டுக்கு எதிராக நம்ம பேசுறத அந்த பதிவு அவங்க கிட்ட தான் இருக்கு. அன்னைக்கு ஏற்புடையதா இருந்த அந்த இயக்கங்களுக்கு என்னைய வீழ்த்த அப்படின்னா நீ அன்னைக்கே சரியான ஆண்மகனா இருந்தா நீ அன்னைக்கே வெட்டி வெட்டி அனுப்பியிருக்கணும். இல்ல அன்னைக்கு மேடையில பேசும்போது நீ கைதிட்டு கூடாது, கூடவே இருந்து பேச வச்சுட்டு, இல்லைன்னா நீ முழு பேச்சையும் அனுப்பியிருந்தீன்னா வெளியிட்டு இருந்தீன்னா எல்லாரையும் பேசியிருக்கிறாரு, அதுல இதையும் பேசியிருக்கிறாருன்னு வந்துரும். நீ குறிப்பா ஒரு ராமரை பத்தி பேசுறாரு அப்படின்னா அதை அந்த அந்த மத அமைப்புகளுக்கு அனுப்புவது, கிருஷ்ணரை பத்தி அனுப்புனா அது சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு அனுப்புது, இயேசுவை பத்தி பேசுனா அது சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு பேசுறது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் இப்படி அனுப்பி அனுப்பி அதை நீ வந்து சரியா அந்த காணொலியை மட்டும் அனுப்பி உலகம் முழுமைக்கும் பரப்பி அதை அந்த சரியா அந்த தேர்தல் நிலத்தை திருப்ப திருப்ப பரப்பி அதை வந்து செய்ய வேண்டிய நோக்கம் என்ன?
அப்ப அந்த நோக்கம் என்னங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
மதம் மதம் மதத்தின் ரீதியாக இல்ல இல்ல மதம் மதம் அதான் அதான் மதம்
அது வேலை செய்யுது தானே, அது வேலை அது வேலை செய்யுது அது வேலை செய்து அவங்க வந்து இவருக்கு வாக்கு செலுத்தாதீங்க, இவர் இதுக்கு கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர், இவர் இதுக்கு எதிரானவர், இவர் இஸ்லாமியருக்கு எதிரானவர், இது பரப்பப்பட்டதுங்கிறது எனக்கு தெரியும் எனக்கு தெரியுது.
மதம் சரி, மதம் மதம் மதம்
இதை வந்து இதை வந்து நம்ம வந்து நம்ம நம்ம வருத்தம் தெரிவிக்க தான் முடியும். ஏன்னா இப்ப நீங்க வந்து சரி கடந்த காலத்துல நம்ம பேசணும், அந்த கோட்பாட்டுல அந்த தத்துவத்துல நான் இப்ப இருக்கிறேன்னா இல்லையாங்கிறது தனிப்பட்ட என்னுடைய இது வேற. நான் முன்ன நான் எப்பவுமே இந்த பாருங்க, இந்த நான் உங்களுக்கு ஏற்கனவே இதுல இதே தொலைக்காட்சியிலே சொல்லியிருக்கேன், கடவுள் இந்த உலகத்தை படைத்து காத்து ரசிக்கிறாருங்கிற அந்த படைப்பு தத்துவத்தை நான் எப்பவுமே ஏற்கல.
இருக்கிறீங்களா இல்லையா?
ஆனால் தமிழர்கள் எங்களுக்குன்னு ஒரு வழிபாட்டு கோட்பாடு இருக்குது. அதுல நாங்க இயற்கை வழிபாட்டு மரபினர், நடுகல் மரபினர், மூத்தோர்களை தெய்வமாக போற்றுகிற ஒரு மரபினர். இதை நான் ஏற்கிறேன். இப்ப நாங்க வந்து அதைத்தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் எங்கள் மறை சொல்லுது. இப்ப நீங்க அதுல இன முன்னோர் குல முன்னோர்னு எங்களுக்கு இருக்குது. அப்ப நீங்க அந்த அடிப்படையில தான் ஐந்து நிலைகள்ல பரவி வாழ்ந்த தமிழ் இன மக்கள் ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு ஒரு இறையை வச்சு வணங்கி வந்திருக்கிறாங்க. அதுல மூத்த திணையா இருக்கிற நிலத்தின் தலைவனாக இறைவனாக முருகன் இருந்திருக்கிறார், முல்லை நிலத்தின் மாயோன் இருந்திருக்கிறார், மருத நிலத்தில் இந்திரன், இங்கே வருணன், கொற்றவை, இப்படி. இப்ப அதை நம்ம ஏற்கிறோம். இப்ப நம்ம இப்ப நாங்க வந்து ஒரு மொழிப்போர் ஈகி மொழிப்போருக்காக ஐநூத்திற்கு ஐநூறுக்கு மேற்பட்ட ஈக மறவர்கள் இன்னுயிரை ஈந்திருக்கிறாங்க. எம்முயிர் தமிழ் காக்க தம்முயிர் தந்த மறவர்களே உங்களை நாங்கள் போற்றுகிறோம் தான் நாங்க வந்து ஒவ்வொரு ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி நாங்க மொழிப்போர் நாளை கொண்டாடுறோம், சுடர் வணக்கம் ஏத்துறோம், மலர் வணக்கம் செலுத்துறோம், அவங்களை கொண்டாடுறோம், நினைவை போற்றுறோம். அதை போல ஐம்பதனாயிரம் இன வீ எங்க இன உறவுகள் வந்து என் தாய் நிலம் அடிமைப்பட்டு விடக்கூடாதுன்னு ஒரு தேசிய இனத்தின் விடுதலைக்காக தன் இன்னுயிரை சாவை வீரமாக போய் தழுவி கொண்டான் தன் தாய் நிலத்தின் மீட்சிக்காக. அப்ப அதான் அவன் எனக்காக செத்தது. என் தலைவர் இருக்கிற போதே நாங்க நடுகல் மரபினருக்கு சான்று சொல்றேன், எந்த இடத்துலயும் ஐம்பதாயிரம் பேருக்கும் சமாதி கட்டல. எங்களுக்கு எங்களுக்கு சுடுகாடு கிடையாது, இடுகாடு தான். யாரையுமே அவர் கொல்லி வச்சு சுடல, எல்லாரையும் விதைச்சாரு. அப்ப நடுகல்ல தான் நட்டாரு. அப்ப அந்த மரபில கார்த்திகை மலர் தூவி ஈகை சுடரேற்றி நாங்க வணங்குறோம், போற்றுறோம். அப்ப அந்த இதுல அந்த மரபில் வந்த வழிபாட்டு மரபினர் நாங்க, அதை நான் ஏற்கிறேன்.
மதம் சரி, மதம்
அதாவது இப்ப இப்ப நீங்க முருகன் என்னை படைச்சவன் நான் சொல்லல, என் இன முன்னோர் என் பாட்டேன்னு சொல்றேன்.
சரி சரி, நான் அப்படி அப்படி எடுத்துக்கிறேன். மதம் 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 சரி, மதம் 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 எஸ் அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி மதம் மதம் வந்து ஒருவேளை ஒரு பிரதான சக்தியா இருந்திருக்க கூடும் அப்படிங்கிற உங்கள் வாதத்தை எடு.
அதனால அந்த ஏற்கனவே இதே கருத்தை நாங்க இதே உங்க உங்க தொலைக்காட்சியில நான் வலியுறுத்தி இருக்கிறேன். நான் மத மதத்துக்கே மத பொருளுக்கே வரல.
நான் மதம் சொல்ல, கடவுள் கடவுள் நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம், கடவுள் நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம்.
அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவங்க உணர்வை நான் வந்து காயப்படுத்திட்டேன்னு நினைக்கிறாங்க.
அவர்கள் சரி, அவங்க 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 நம் அவங்க
அது சொல்லிடுறேன், அவங்க உணர்வை நான் காயப்படுத்திட்டேன்னு நினைக்கிறாங்க, அதுக்காக எனக்கு வாக்கு செலுத்தாம இருக்கலாம். ஆனால் நான் இந்த கடந்த ஐந்தாண்டுகள்ல நாம் தமிழர் என்கிற அந்த கட்சியை தொடங்கிய காலத்திலிருந்து நான் எடுத்து வச்ச அரசியலை கவனிச்சிருந்தா இது நொறுங்கி போயிருக்கும்.
இல்ல அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க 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 அது
அப்ப நொறுங்கி போயிருக்கும். ஆனால் அது வந்து இப்ப அது கவனிக்கப்படல. அது இந்த நேரத்துல அந்த காணொலி வரும்போது அவங்க உணர்வு வந்து இப்பதான் பேசிட்டாரோ.
சரி சரி, அத நான் கேட்கிறேன். இல்ல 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 சரி.